Welcome friends. அன்னைக்கு சரியா டிசம்பர் 19, 2024, தமிழ்நாடு கன்னியாகுமரி. கன்னியாகுமரி மாவட்டத்தில் அஞ்சு கிராமம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்தில் இருக்க ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு. அங்கே இருக்கிற ஒரு நபர் 3 பேக்கை கையில் எடுத்துக்கிட்டு ஒருவித பதட்டத்தோட வீட்டை விட்டு வெளியே வராங்க. அப்படி அந்த நபர் வெளியே வரும்போது அக்கம் பக்கத்தினர் அந்த பேக்கை பார்க்குறாங்க. அதிலிருந்து ஒரு விதமான இரத்தக்கரை இருக்கு. கூடவே ரத்தம் வழிஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த பேக்கை தான் அவரு தூக்க முடியாம தூக்கி போயிட்டு இருக்காங்க. இதை பார்த்த மக்கள் சந்தேகப்பட்டு அவரை பிடிச்சு அந்த பேக்கை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அப்படி பார்த்த மக்களுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. அந்த பேக்கை ஓப்பன் பண்ணி பார்த்த அக்கம் பக்கத்தினர் அப்படியே உறைஞ்சு போய் நின்னுறாங்க. அப்படி அந்த பேக்குள்ள என்ன இருந்துச்சு, அந்த பேக்கை எடுத்துட்டு வந்த நபர் யாரு? அதுவும் இந்த கேஸோட இன்வெஸ்டிகேஷனை இன்னும் இன்ட்ரெஸ்டிங் ஆக்குறது ஒரு நாய் தான். ஒரு நாய் தான் வந்து இவரை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக அமைஞ்சிச்சு. அப்படி இந்த கேஸில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு லைக் கொடுக்கல அப்படின்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள். கன்னியாகுமரி மாவட்டத்தில் அஞ்சு கிராமம் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் பால்குளம் அப்படிங்கிற ஒரு ஏரியா இருக்குது. அங்கே ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு இருக்குது. அங்கே தான் 36 வயதான மாரிமுத்து அவங்க மனைவியோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. மாரிமுத்துக்கு 36 வயதாகுது. அவங்களோட மனைவி மேரி சந்தியா, அவங்களுக்கு 30 வயதாகுது. இவங்க ரெண்டு பேத்துக்கும் 10 வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணமாச்சு. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இவங்களுக்கு 2 குழந்தைங்க பிறந்திருக்காங்க. மாரிமுத்து, சந்தியா ரெண்டு பேருமே திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவங்க. ஆனா இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு 40 நாளைக்கு முன்னாடி தான் கன்னியாகுமரிக்கு வந்திருக்காங்க. கன்னியாகுமரியில இருக்க அந்த அஞ்சு கிராமம் அப்படிங்கிற ஊர்ல இருக்க அடுக்குமாடி குடியிருப்புல தங்கியிருக்காங்க. அந்த வீட்டை வாடகைக்கு எடுத்து தங்கியிருக்காங்க. அப்படி அவங்க வந்து 40 நாள்லயே இந்த மாதிரி ஒரு கொடூரமான சம்பவம் நடந்திருக்கு. மாரிமுத்து இந்த ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம் கூலி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மாரிமுத்து ஆடு, பன்றி, கோழி இதெல்லாம் வெட்டக்கூடிய இறைச்சி வெட்டுபவராக தான் வேலை பார்த்துருக்காரு. ஆனா அப்பப்ப அந்த வேலை இல்லாதப்ப கூலி வேலைக்கும் போவாங்க. சந்தியா தூத்துக்குடியில இருக்க ஒரு பிரைவேட் கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கேயே தங்கி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. வாரம் ஒரு முறை தான் வீட்டுக்கு வந்துட்டு போவாங்க. இந்த மாதிரி இவங்களோட லைஃப் வந்து ரொம்ப நல்லா தான் போயிட்டு இருக்கு. 40 நாளைக்கு முன்னாடி இந்த அடுக்குமாடி குடியிருப்புல ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்க 2 குழந்தைகளையும் திருநெல்வேலி மாவட்டத்திலேயே ஒரு ஹாஸ்டல்ல தங்கி படிக்க வச்சிடுறாங்க. இப்போ இவங்க 2 பேரும் மட்டும்தான் இந்த வீட்டில் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது மாரிமுத்துக்கு ஆரம்பத்துல இருந்தே சந்தியாவோட நடத்தை மேல சந்தேகம் இருக்கு. மாரிமுத்து அடிக்கடி சந்தேக கண்ணோடையே தான் சந்தியாவை பார்த்துட்டு இருப்பாங்க. இவரோட அதிகப்படியான சந்தேகத்தினாலதான் அந்த ஊர்ல இருந்து இப்ப கன்னியாகுமரிக்கே வந்திருக்காங்க. அதுவும் சந்தியா வேலை பார்க்குற அந்த பிரைவேட் கம்பெனியில வாரம் ஒரு முறைக்கு மட்டும்தான் வீட்டுக்கே வருவாங்க சந்தியா. இதனால இங்க வந்ததுக்கு அப்புறம் இவரோட சந்தேகம் இன்னுமே அதிகமாகுது. அப்படி அவங்க வீட்டுக்கு வரும்போதெல்லாம் நீ யார் கூட தங்கியிருந்த, யார் கூட பேசிட்டு இருந்த, யார் கூட பழகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கேள்விகளை கேட்டுக்கிட்டே இருந்திருக்காரு.
இந்த மாதிரி இவங்களுக்குள்ள சந்தேகத்தினால அடிக்கடி சண்டை வந்துகிட்டே இருந்திருக்கு. சந்தியா கஷ்டப்பட்டு அந்த பிரைவேட் கம்பெனியில ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி ஒர்க் பண்ணிட்டு வாரம் ஒரு முறை வீட்டுக்கு வந்துட்டு போயிருக்காங்க. அப்படி கடுமையா உழைச்சிக்கிட்டு இருக்கவங்கள இவரு சந்தேகப்பட்டிருக்காரு. அப்படி சந்தியா வாரம் ஒரு முறை இவங்க வீட்டுக்கு வரும்போது கூட இவங்க வீட்டுல பயங்கரமான சண்டை. அப்பவும் சந்தேக புத்தியோட சந்தியாவை அடிக்கிறது, திட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு சண்டை வந்துகிட்டே இருந்திருக்கு. இந்த சண்டைக்கு ஒரு முடிவே இல்லாத மாதிரி தான் போயிட்டே இருந்திருக்கு. இந்த மாதிரி மாரிமுத்துவோட சந்தேக புத்தி நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு. அது எல்லாம் இவர் மண்டைக்குள்ள போய் தன்னோட மனைவியை கொலை பண்ணிடலாம் அப்படிங்கிற நினப்புக்கே இவரை வர வச்சிருச்சு. அதனால தன்னோட மனைவியை கொடூரமா கொலை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை போட்டிருக்காங்க. அதன்படி டிசம்பர் 19ஆம் தேதி தன்னோட மனைவிக்கு கால் பண்ணியிருக்காங்க. அவங்க எப்பவும் போல தூத்துக்குடியில அந்த பிரைவேட் கம்பெனியில ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இவர் கரெக்டா டிசம்பர் 19ஆம் தேதி தன்னோட மனைவிக்கு கால் பண்றாரு. கால் பண்ணி என்ன சொல்றாரு அப்படின்னா, உன்னை பார்க்கணும், நீ உடனடியாக கிளம்பி நம்மளோட வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருக்காங்க. இதை நம்பி சந்தியாவும் தன்னோட கணவர் கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக பஸ் ஏறி வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்படி அவங்க பஸ் ஏறி வீட்டுக்கு வந்து பஸ்ஸை விட்டு இறங்கணுன்னே சண்டை தான். கன்னியாகுமரியில இருக்க நால் ரோடு பகுதியில் இறங்குனதுல இருந்து சண்டை. அங்கேயே இவங்க ரெண்டு பேத்துக்கும் சண்டை ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு வாடகை ஆட்டோவை பிடிச்சு தன்னோட வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமும் இவங்களுக்குள்ள சண்டை தீராம போயிட்டே இருக்கு. அப்பதான் மாரிமுத்து தன்னோட மனைவியை எதை நினைச்சு இங்க வர வச்சாரோ அந்த திட்டத்தை செயல்படுத்த ஆரம்பிக்கிறாரு. என்ன பண்றாருன்னா, அவங்க வீட்டுல இருக்க டிவியை போட்டு டிவியில வால்யூமும் அதிகமா வைக்கிறாங்க. இது எதுக்காக இப்படி பண்றாரு அப்படின்னா, இவங்க சண்டை போடுற விஷயம் வெளியே தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அது ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு அப்படிங்கிறதுனால இவங்க சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னா அக்கம் பக்கத்துல கேட்கும். இந்த சத்தம் கேட்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் டிவி வால்யூமும் அதிகமாக வச்சிருக்காரு. அப்படி டிவி வால்யூம் அதிகமாக வச்சதுக்கு அப்புறமும் அதே ஆர்கியூமெண்ட் நடந்திருக்கு. இவர் சந்தேகத்தினால நிறைய கேள்விகளை கேட்டிருக்காரு. இதுல ரெண்டு பேத்துக்குமே வாக்குவாதம் வந்திருக்கு. அதுல மாரிமுத்து அவங்கள சரமாரியா வெட்டி கொலை பண்ணியிருக்காங்க. தன்னோட மனைவியை கொடூரமான முறையில வெட்டியே கொலை பண்ணியிருக்காரு. அப்படி வெட்டும்போது அவங்க வலியால கத்துறது வெளியே தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவரோட டிவி வால்யூமை இன்னுமே அதிகமாக வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் கொலையெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அவங்களோட உடலை வெட்டுறாரு. துண்டு துண்டா வெட்ட ஆரம்பிச்சிருக்காரு. இவர் ஏற்கனவே இறைச்சி கடைகள்ல வேலை பார்க்குறாரு அப்படிங்கிறதுனால அவங்களோட மனைவியோட உடலை கூறு போட ஆரம்பிக்கிறாரு. முதல்ல சந்தியாவோட தலையை தனியா வெட்டியிருக்காங்க. அதை ஒரு பேக்ல போட்டு வைக்கிறாரு. அதுக்கப்புறம் அவங்க உடலை ரெண்டு பாகங்களா வெட்டுறாரு. அந்த ரெண்டு பாகங்களையும் சின்ன சின்ன துண்டுகளா வெட்டி இன்னொரு ரெண்டு பேக்ல போட்டு வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த ரத்த கரையெல்லாம் கிளீன் பண்றாரு. வீட்டுல இருக்க ரத்த கரையெல்லாம் கிளீன் பண்றாரு. அதை கிளீன் பண்ணி முடிச்சுட்டு அந்த உடல் துண்டுகள்ல இருக்க ரத்த கரையும் தண்ணியில கழுவுறாங்க. அந்த உடல் துண்டுகள்ல இருக்க ரத்த கரையும் தண்ணியில போட்டு கழுவுறாங்க. அப்படி இவர் உடல் துண்டுகளை துண்டு துண்டா வெட்டிட்டு இருக்கும்போது அந்த வெட்டுற சவுண்டு வந்து எப்படியோ பக்கத்து வீட்டுக்கு கேட்டுருச்சு. அதனால பக்கத்து வீட்டுக்காரர் மாரிமுத்து வீட்டு கதவை தட்டி என்ன சவுண்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அவரு அப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, துணியெல்லாம் துவைச்சேன், அந்த துணியை கயிறுல கட்டி காய போடுறதுக்கு ரெண்டு பக்கமும் ஆணி அடிச்சுக்கிட்டு இருக்கேன், அந்த சவுண்டு தான் உங்களுக்கு கேட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று சொல்லி சமாளிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் உடற் துண்டுகள்ல ரத்தக்கரை இல்லாத மாதிரி மீண்டும் கழுவ ஆரம்பிக்கிறாங்க. கழுவிட்டு ஒரு பேக்ல தலை, மீதி ரெண்டு பேக்ல வந்து உடற் துண்டுகளை அடைக்கிறாரு.
அதுக்கப்புறம் அந்த 3 பேக்கையும் எடுத்துக்கிட்டு வீட்டில இருந்து வெளியே போறாங்க. இந்த உடலை யாருக்கும் தெரியாத மாதிரி எங்கேயாவது போய் டிஸ்போஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிறது தான் அவரோட முடிவா இருந்திருக்கு. அதே மாதிரி அந்த உடலை எடுத்துக்கிட்டு 3 பேக்கையும் எடுத்துக்கிட்டு வெளியே வந்திருக்காங்க. அப்படி மாரிமுத்து வெளியே வரும்போது தான் ஒரு ட்விஸ்டே நடந்திருக்கு. நம்மளை யாராவது வாட்ச் பண்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே மெதுவா நடந்து வந்திருக்காங்க. அப்படி நடந்து வந்துகிட்டு இருக்கும்போது திடீர்னு நாய்கள் வந்து இவரை பார்த்து குரைக்க ஆரம்பிக்குது. அந்த வீட்டுக்கு பக்கத்துல இருக்க நாய் வந்து இவரை பார்த்து பயங்கரமா குரைக்குது. இதோட சத்தத்தை கேட்டு எல்லாருமே வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாரிமுத்து ஒருவித பதட்டத்தோட இருக்காங்க. அதுக்கப்புறம் நாய் வந்து தொடர்ந்து குரைச்சிக்கிட்டே இருக்கு. இந்த சத்தத்தை கேட்டு மாரிமுத்து நினைச்ச மாதிரியே அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருமே வெளியே வந்து பாக்குறாங்க. நாய் ஏன் இப்படி குரைச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது மாரிமுத்து 3 பேக்கை கையில இழுக்க முடியாம இழுத்துட்டு போயிட்டு இருக்காரு. அதுவும் அதுல இருந்து ரத்தம்லாம் வழியிற மாதிரி தெரியுது. இதை பார்த்து அக்கம் பக்கத்துல இருக்கவங்களாம் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இந்த பேக்ல அப்படி என்னதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கு மாரிமுத்து இதுல ஆட்டு இறைச்சி இருக்கு, இதை நான் இப்ப கடைக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் ஏற்கனவே இறைச்சி கடையில வேலை பார்க்குறாரு அப்படிங்கிறதுனால இப்படி சொன்னோம்னா மக்கள் நம்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்படி சொல்லியிருக்காரு. இருந்தாலும் அங்க இருக்கிற யாருமே அதை நம்பல. ஒருவித சந்தேக கண்ணோடையே அவரை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி குறைச்சிக்கிட்டு இருந்த நாய் என்ன பண்ணுது அப்படின்னா, திடீர்னு அவரோட பேக்கை போய் கடிச்சு இழுக்க ஆரம்பிக்குது. இதுக்கு முன்னாடியே மாரிமுத்துக்கும் அவங்க மனைவிக்கும் அடிக்கடி சண்டை நடக்கிறது அங்க இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியும். அதனால இவரு தான் அவர் மனைவி ஏதோ பண்ணியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேக்கை திறந்து காட்ட சொல்றாங்க. ஆனா மாரிமுத்து அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நான் மாட்டு இறைச்சி என்னோட கடைக்கு கொண்டு போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ சமாளிக்கிறாங்க. இருந்தாலும் மக்கள் நம்பாம வம்படியா அந்த பேக்கை ஓபன் பண்ணி பாக்குறாங்க. அப்படி ஓபன் பண்ணி பார்த்தா அங்க இருக்கிற எல்லாத்துக்குமே பயங்கரமான அதிர்ச்சி. அதுல மனிதனோட உடற் துண்டுகள் இருந்திருக்கு. இதை பார்த்த மக்கள் இது சந்தியாவோட உடற் துண்டுகளா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியா போலீஸ்க்கு கால் பண்றாங்க. கூடவே மாரிமுத்து எங்கேயும் தப்பிச்சு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவரையும் பிடிச்சு வச்சிடுறாங்க. இந்த விஷயத்த உடனடியா போலீஸ்க்கும் தகவலா கொடுக்குறாங்க. உடனடியா போலீஸும் கிளம்பி அந்த இடத்துக்கு வராங்க. வந்து சந்தியாவோட உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வச்சிடுறாங்க. உடனடியா மாரிமுத்துவையும் கைது பண்றாங்க. அவரை கோர்ட்ல ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்கிறாங்க. இதுக்கப்புறம் போலீஸ் அக்கம் பக்கத்துல விசாரணை பண்றாங்க. அவங்க இவங்க 2 பேத்துக்கும் அடிக்கடி சண்டை வந்துகிட்டே இருக்கும். மாரிமுத்து தன்னோட மனைவியை ஒரு சந்தேக கண்ணோடையே பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. இந்த சந்தேக புத்தினாலதான் இவங்களுக்குள்ள சண்டை வந்துச்சு. அதுலதான் மாரிமுத்து அவங்க மனைவியை கொடூரமா கொலை பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாருமே சொல்றாங்க. கூடவே போலீஸ் மாரிமுத்துவையும் விசாரணை பண்றாங்க. முதற்கட்ட விசாரணையில மாரிமுத்து தன்னோட மனைவியை சந்தேக புத்தினாலதான் கொடூரமா கொலை பண்ண அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டாங்க. இன்னும் வேற ஏதாவது காரணங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப தீவிர விசாரணையில போயிட்டு இருக்கு. மேற்கொண்டு விசாரணையில என்ன தெரிய வருது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆயிருச்சு. 2 குழந்தைகள் வேற இருக்காங்க. அதுவும் அவங்க ஒரு பிரைவேட் கம்பெனியில ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிற மனைவியை சந்தேக புத்தினால சண்டை போட்டு போட்டு அவங்கள கடைசியா கொடூரமா கொலை பண்ணிட்டாரு. மாரிமுத்துவோட சந்தேக எண்ணம் அவங்க கட்டின மனைவிய இந்த அளவுக்கு புரூட்டலா மர்டர் பண்ற அளவுக்கு போயிருக்கு. இந்த ஒரு கேஸை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி வேற ஒரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். வீடியோவை மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.